தமிழக அரசினுடைய தொல்லியல் துறை வெளியிட்ட நூலிலே திருப்பரங்குன்றம் தீபத்தூணிலே தீபம் ஏற்றியதற்கான தகவல் உள்ளது என்கிற ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தீபத்தூணிலே தீபம் ஏற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி நீதி அரசர் சுவாமிநாதன் உத்தரவிட்ட பின்பும் அச்சுறுத்துகின்ற வகையிலே அடாவடி செயல்களிலே ஈடுபட்டு வருவது தமிழக அரசினுடைய தொல்லியல் துறை வெளியிட்ட நூலிலே திருப்பரங்குன்றம் தீபத்தூணிலே தீபம் ஏற்றியதற்கான தகவல் உள்ளது என்கிற ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறது. திமுக அரசு கூறுவது போல அது சர்வேக்கள் என்ற உருட்டு அந்த பொய் பரப்புரைகளுக்கு, கோயபல்ஸ் பிரச்சாரங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில ஆயிரம் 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 ஆதாரங்கள் வெளியிட்டாலும் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ற குறுமதியாளர்களின் கண்மூடித்தனமான மறுத்து பேசுவதையே வாடிக்கையாக கொண்டுள்ளார்கள். இதனால் ஒரு உயிர் பறிபோயிருக்கிறது. பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உணர்வுகள் எல்லாம், மக்களின் உணர்வுகள் எல்லாம் கொல்லப்பட்டிருக்கிறது. தீபத்தூணிலே தீபம் ஏற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி நீதி அரசர் சுவாமிநாதன் உத்தரவிட்ட பின்பும் அச்சுறுத்துகின்ற வகையிலே அடாவடி செயல்களிலே ஈடுபட்டு வருவது திமுக ஒரு ஜனநாயக அரசுக்கு இலக்கணமாக இருக்குமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டிய நேரம் இது. தேரான் தெளிவும் தெளிந்தான் தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும் என்ற குரலிலே ஒன்றை ஆராயாமல் நம்புவதும் ஆராய்ந்து அறிந்து ஒன்றை நம்ப மறுப்பதும் துன்பத்தையே தரும் என்பதை தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும் என்ற குரலுக்கு நாம் இப்போது விளக்கத்தை தேட வேண்டியதிருக்கிறது. அதற்கான பொருளை தேட வேண்டியது இருக்கிறது இந்த ஸ்டாலின் திமுக அரசிலே. ஆக இன்றைக்கு இருக்கின்ற தீபத்தூணை இல்லை என்று மறுத்து அராஜகங்களை அரங்கேற்றி வருகிறது ஸ்டாலின் திமுக அரசு. ஆட்சியாளர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தால் அது நியாய தீர்ப்பு, பாதகமாக வந்தால் அது அநியாய தீர்ப்பு என்று சொல்லி தமிழக மக்களை இனி எத்தனை காலத்திற்குத்தான் ஏமாளிகளாக பல பொய்களை, பொய் மூட்டைகளை பரப்பி கோயபல்ஸ் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறது திமுகவினுடைய இந்த ஸ்டாலின் அரசு.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.